அன்பு நேயர்களே வணக்கம். குருவாரம் வியாழக்கிழமை செப்டம்பர் மாதம் நான்காம் தேதி ஒரு அருமையான ஒரு தினம், சுப தினம். நாம் பகவானை நினைக்கக்கூடிய தினம்தான் ஒவ்வொரு நாளும். ஆனா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விசேஷம் இல்லையா? அன்னைக்கு என்ன விசேஷம்? அன்னைக்கு அன்னைக்கு தசாவதாரங்களிலே ரெட்ட அவதாரமான வாமனருடைய ஜெயந்தி. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா ஓணம் பண்டிகை. இந்த ஓணம் பண்டிகை கேரளாவில் ரொம்ப விசேஷம். திருவோணத்தான் உலகாளும் என்பார்களே அப்படின்னுட்டு பெரியாழ்வாருடைய பாசுரம். இது குருவாரம் இல்லையா? அவனே ஜெகத்குருவாக வந்தவன் இல்லையா? இந்த இதுக்குனே அவதாரம் எடுக்கிறார் அவர். இதுக்குனே அவதாரம் எடுக்கிறார். யாருக்கு? அதிதி காசியப மகரிஷிக்கு பிள்ளையா பிறக்க. இதுக்கு முன்னாடியே மூத்த ஒருத்தவன் இருக்கிறான், அவன் தான் இந்திரன், தேவர்கள். அந்த இந்திரனுக்கு தம்பியா பிறந்ததாலே இவருக்கு உபேந்திரன் அப்படிங்கிற ஒரு பேர். அவ்வளவு அழகு, அவ்வளவு அழகு. இப்படிப்பட்ட ஒரு அழகு மிக்க இந்த வாமனன் அங்க போய் மகாபலி சக்கரவர்த்தி இடத்துல போய் மூவடி மண் தானம் கேட்கிறான். மூவடி மண் தானம் கேட்கிறான். அன்னைக்கு வாமன ஜெயந்தி அன்னைக்கு நம்ம என்ன பாசுரம் தெரியுமா பாடணும்? ஒரு அற்புதமான பாசுரம், ஒரு அற்புதமான பாசுரம். சாளக்கிராமம் என்கிற திவ்ய தேசத்திலே ஆழ்வார் பாடுகின்ற பொழுது இந்த பாசுரத்தை பாடுற. தாயாய் வந்த பேய் உயிரும் தயிரும் விழுதும் உடன் உண்டவாயான் தூய வரி உருவின் குரலாய் சென்று மாவலியை மூவடிமண் ஏயான் இறப்ப இன்றே தா என்று உலகேழும் தாயான் காயா மலர்வண்ணன் சாளக்கிராமம் அடை நெஞ்சே. இந்த வாமன ஜெயந்தியை எவ்வளவு அழகா சொல்றார் பாருங்க. ஒரு பாசுரத்தை நம்ம நுட்பமா பார்த்தாதான் இந்த ஜெயந்தி நம்ம எல்லாம் வைக்கிறோம், வெண்ணையை வைக்கிறோம், அதை வைக்கிறோம், தூப தீபம் காமிக்கிறோங்கிறதெல்லாம் இருக்கட்டும், நமக்கு அந்த காட்சி நம்ம மனதில் விரியணும். அந்த வாமன ஜெயந்தி எங்கும் போது அதிதிக்கு மகனாக பிறந்தது. அப்புறம் மகனாக பிறந்து ஒரு கொடை எடுத்துக்கிட்டு கமண்டலத்தை எடுத்துக்கிட்டு அந்த சின்ன குழந்தை டக்கு டக்குன்னுட்டு போனது. ஒரு பெரிய யாகம் வளர்த்தது. அந்த யாகத்திலே இந்த பிஞ்சு பாதங்களாலே மூவடிமண் இன்றே தா, எனக்கு இப்பயே வேணும், குழந்தை கேட்கும் இல்லையா அப்படி கேட்டது. அவன் தாரை வார்த்து கொடுத்தது. அதை சுக்குரன் தடுத்தது. தக்கது இது அன்று என்று தானம் விலக்கிய. அந்த சுக்கராச்சாரியார் சும்மா இல்லை. அவர் என்ன சொல்றாரு? தானத்தை தராத, அவன் சும்மா கிடையாது, அவன் உன்கிட்ட இருக்கிற எல்லாத்தையும் வாங்கிட்டு போறதுக்கு தான் அவன் வந்திருக்கிறான், உன்னுடைய செல்வமெல்லாம் இழந்து விடுவாய், நீ தராதே. அவன் ஆனானப்பட்ட எம்பெருமானே வந்து தானம் கேட்கிறான்னா அவன் கை கீழே இருக்கு, என் கை மேல இருக்கு, இதை விட என்ன வேணும் எனக்கு, நான் தானம் தருவேன் அப்படிங்கிறான். இவன் தானம் தந்தா இந்த அசுரர்கள் வாழ்வு போய்விடும் என்று அந்த சுக்கராச்சாரியார் ஒரு வண்டின் உருவம் எடுத்து போய் கமண்டலத்தை அடைச்சிக்கிறார். தண்ணி விழலையே, தண்ணி விழுந்தா தானே தானம் கிடைக்கும். பார்க்கிறார் இவர், அவருக்கு தெரியாதா? உடனே அவர் என்ன பண்றாரு, தன்னுடைய பிஞ்சு விரலாலே ஒரு சின்ன புல்லை எடுத்து, அந்த புல்லை எடுத்து ஏதோ வழி அடைச்சிக்கிட்டு இருக்கு, உள்ள அடைச்சிக்கிட்டு இருக்கு, அதனாலதான் தீர்த்தம் விழலைன்னுட்டு ஒரு குத்து குத்துறார். கண்ணு போயிடுது. எதுக்காக கண்ணு போச்சு? அவன் நல்லது பண்ணாங்கிறதுக்காக கண்ணு போச்சு. ஒரு நல்ல விஷயத்தை தெரிஞ்சுக்கிங்க, நல்ல விஷயத்திற்கு உதவ வேண்டும். ஒரு பத்து ரூபாய் ஒரு கோ-, ஏதாவது ஒரு நல்ல விஷயம், ஒரு அன்னதானத்துக்கு கேட்குறாங்க, ஏதோ ஒரு நல்ல காரியத்துக்கு, எத்தனையோ நல்ல காரியம் இருக்கு, கேட்குறாங்க. தர்றதுக்கு மனசு இல்லை, தர்றதுக்கு மனசு இல்லை, விட்டுருங்க, தப்பு கிடையாது. தரத்துக்கு மனதில் அந்த குற்றத்தோட போய்விடும். ஆனா பக்கத்துல உட்கார்ந்துருக்கிறவர் ஒரு நூறு ரூபா எடுத்து தர்றாருன்னு வச்சுக்கோங்க, வெய், இதெல்லாம் தராத, இதெல்லாம் தராத, உனக்கு என்ன கொழுப்பா, தராத, இந்த மாதிரி நூறு பேர் புறப்பட்டு இருக்கிறான் அப்படி என்று தருபவனையும் திரும்ப பைக்குள்ள வைக்கிற மாதிரி செய்யற பாத்தியா, மகா பாபம், மகா பாபம். அதுதான் இந்த இடத்துல சொல்றாரு. அது ஏன் கண்ணு போச்சு? கண்ணோட்டம் இல்லை, அவனுக்கு நல்ல விஷயங்களை தெரியல, கண்ணால தெரியல. தக்கது இது அன்று என்று தானம் விலக்கிய, தானம் தராதா கிடையாது, தர்றவனை போய் தானம் தராதேன்னு சொன்னா இல்லையா? தக்கது இது அன்று என்று தானம் விலக்கிய சுக்கிரன், அந்த சுக்கிரனுடைய கண்ணை துரும்பால் கிளறிய சக்கரக்கையன். அது துரும்பாது, அது துரும்பாது, அது உள்ள சக்கரம் இல்லை இருக்கு. எந்த பொருளில வேண்டுமானாலும் அந்த சக்கரமானது ஆவாகனம் ஆகிவிடும் இல்லையா? ரெடியா இருக்கு. கிளறிய சக்கரக்கை. அதுக்கப்புறம் தான் திருவள்ளியங்குடி வந்து அந்த பெருமாளை வல்வில் ராமன் வணங்கி சுக்கிரன் திரும்ப கண்ணை பெற்றார் என்று ஒரு விஷயம் இருக்கு. அதனால தானத்தை விலக்கக்கூடாது. இந்த தானம் பெற வந்தார். இதுதான் இந்த இடத்துல ரொம்ப அழகா சொல்றாரு. எப்படி சொல்றாரு? அந்த கண்ணனுடைய அவதாரத்திலே தாயாய் வந்த பேய் உயிரும், தாயாய் வந்த பேருயிர் பேய் உயிரும் தயிரும் விழுதும் உடன் உண்டவாயான். தயிர் வெண்ணெய் எல்லாத்தையும் எப்படி சாப்பிட்டானோ அதே மாதிரி இந்த பூதனுடைய உயிரையும் ருசியா சாப்பிட்டுட்டானோ. அப்படிப்பட்டவன் மாயன். மாயனுங்கிற வார்த்தை வருது இல்லையா? தூய வரி உருவின் குரலாய், அழகான குரல், குரல்னா சின்னவனாய், மான் குரலாய் சென்று அந்த யாகசாலைக்கு சென்று மாவலியை ஏயான் இறப்ப. என்ன அழகா ஆழ்வார் சொல்றார் பாருங்க. ஏயான் இறப்ப, இவன் இறக்கக்கூடியவனா? இது என்ன மாவலியினுடைய மண்ணா இது? இந்திரனுடைய மண்ணா இது? இது வாமனன் மண் இது இல்லையா? தன்னுடைய மண்ணை தானே இறக்கலாமா? நம்ம குழந்தைக்கு நம்மளே தருவோம், அது இன்னொரு குழந்தைக்கு தராம இருக்கும். உடனே டேய் கொஞ்சம் தாடான்னு கேட்கிறோம் இல்லையா? கேட்டு வாங்கி அந்த குழந்தைக்கு தரோம் இல்லையா? ரெண்டுமே பொருள் தான். அப்ப ரெண்டுமே பகவானுடைய பொருள். இருந்தாலும் ஏயான் இறப்ப இவன் ஒரு இறப்பதற்கு ஒரு பொய் யாசகம் கேட்கக்கூடியவனா? எல்லாருக்கும் தரக்கூடியவன் இல்லையா? இந்த உலகமே அவனது இல்லையா? அவன்கிட்ட இருந்து தானே எல்லாரும் பெறுகிறார்கள். ஆனால் அவனே ஏய தகுதி இல்லாதவன், தானம் கேட்பதற்கு உரியவன் அவன். ஆனால் தன்னுடைய இழவையும் பொருட்படுத்தாது, தன்னுடைய மாட்சிமையை பொருட்படுத்தாது அடுத்தவனுக்காக போய் உத உதவி செய்கின்றான் இல்லையா? ஏயான் இறப்ப, இதுக்கு ரெண்டு அர்த்தம் இருக்கு, ரெண்டு அர்த்தம் இருக்கு. ஏயான் இறப்ப மாவலியே ஏ யான் இறப்ப, ரொம்ப அழகா சொல்றார். மாவலியே யான் இறப்ப, மாவலியே நானே உங்ககிட்ட தானம் வாங்குறதுக்காக வந்திருக்கிறேன். மூன்றடி மண் இன்றே தான், என்னைக்கே தான், இப்பயே வந்துட்டான் இவன், தடுக்கிறதுக்காக வந்துட்டான். எப்பயுமே ஒரு ஏன் இன்றேன்னு சொன்னா அதுல ஒரு நுட்பம் இருக்கு பாருங்க. என்னைக்கு நல்லது பண்ணணும்னு நினைக்கிறோமோ, ஒரு நல்ல காரியம், ஒரு பத்து ரூபா கேட்டா உடனே டக்குன்னு தந்துடணும். இரு போய் வீட்டுக்கு போய் வாங்கிட்டு வரேன், இல்லை வீட்டுக்கு போய் வா அப்புறம் நாளைக்கு தரேன்னு சொன்னா நாளைக்கு த அநேகமா நூற்றுக்கு தொண்ணூறு பெர்சன்ட் அது ஃபெயிலியர். அப்படி இல்லாட்டியும் பத்து ரூபாய்ங்கிறது பத்து ரூபாய் தரணுமா, அஞ்சு ரூபா தந்தா போதாதா அப்படின்னு நினைப்போம். அஞ்சு ரூபா எடுத்து தரும்போது அஞ்சு ரூபாயா தரணும், ஒரு ரூபா தந்தா போதாதா அப்படின்னுட்டு நினைப்போம். கடைசியில் அது சுருங்கி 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 போயிடும். எப்படி இருக்கணும்? தானம் என்பது தருகின்ற பொழுது நல்ல எண்ணத்தோடு உயர்ந்த எண்ணத்தோடு தந்தா அந்த வாமனன் எப்படி வளர்ந்தானோ அதை போல இந்த தானத்தினுடைய புண்ணியம் ஓங்கி உலகளந்த உத்தமனாய் வளரும். சுருங்கி போச்சுன்னா உள்ள போயிடும். அதனாலதான் இந்த இடத்துல ரொம்ப அழகா சொல் இன்றே தாங்கிறார். இவன் என்னைக்கு மனசுக்கு இருந்து மாறி போயிட்டான் என்ன பண்றது? இன்றே தா தந்து உலகத்தை எல்லாம் அவன் உலகேழும் தாயான், தந்தவனே ஏழு உலகத்தையும் தாயான தாவி அளந்தான். காயா மலர்வண்ணன், அவன் யாருன்னு சொன்னா சால கிராமத்தில் இருக்கக்கூடிய இறைவன் என்று ரொம்ப அழகா ஆழ்வார் பாடுகின்றார். இப்படி அந்த வாமனனை நினைத்து கொள்ளுங்கள். வாமன ஜெயந்தியிலே இந்த கதையை நினைத்துக் கொள்ளுங்கள். இந்த வாமனனுடைய உருவம் நம்முடைய மனதிலே வந்துவிட்டால் அவன் ஓங்கி உலகளந்த உத்தமனாக நம்மை என்ன பண்ணுவான், மிக உயரத்துக்கு கொண்டு சென்று நமக்கு ஒரு நற்கதியை தருவான். அதை நினைக்கக்கூடிய நாள் தான் இந்த குருவாரமாகிய வாமன ஜெயந்தி நன்னாள். இது வாமன ஜெயந்தியினுடைய அற்புதமான ஒரு விஷயம்.